வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டமை தொடர்பில் பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வருகின்றனர். பொது தேர்தலில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி மூன்று ஆசனங்களை கைப்பற்றியதுடனும் இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டது. குறித்த இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒரு ஆசனத்திற்காக ரவி கருணாநாயக்கவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த பதவிக்கான பெயரை புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டமை தொடர்பில் பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதன்படி தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் கட்சிகளின் அனுமதியின்றி தன்னிச்சையான முறையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பான தீர்மானம் இன்றைய தினம் அனைத்து தரப்பினரும் கூடி எட்டவிருந்த நிலையில் கட்சியின் செயலாளர் தன்னிச்சையாக ரவி கருணாநாயக்கவின் பெயரை பரிந்துரைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இவ்வாறான தன்னிச்சையான செயல்பாட்டை அனுமதிக்க முடியாது எனவும் புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதனிடையே தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டமை தவறான தீர்மானம் என மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். கட்சியின் செயலாளர் சமீலா பெரேராவின் கையொப்பமிடப்பட்ட கடிதம் மூலமே அவர் தமது பெயரை மாத்திரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியுள்ளார். தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு யார் நியமிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பில் கட்சியின் தீர்மானத்திற்கு காத்திருக்காமல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருட இறுதிக்குள் இலக்கிடப்பட்ட இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகையை இலங்கை அடையும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் அருகம்பை பகுதிக்கு விடுக்கப்பட்டிருந்த தாக்குதல் எச்சரிக்கையை தொடர்ந்து இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்திருந்தது. குறித்த எச்சரிக்கையை தொடர்ந்து பல நாடுகள் இலங்கைக்கான பயண ஆலோசனையை புதுப்பித்திருந்ததுடனும் சுற்றுலா பயணிகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. எவ்வாறாயினும் ஒப்பீட்டளவில் இந்த மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் சுற்றுலா தகவல்கள் தெரிவிக்கின்றன.
புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற குறித்த பதவி பிரமாணத்தில் புதிய அமைச்சரவையில் இரு தமிழர்களும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் ஆகியோர் பதவி பிரமாணம் செய்து கொண்ட தமிழ் அமைச்சர்கள் ஆவர். கடற்தொழில், நீரியல் வள மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகரமும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜினி சாவித்ரி போல்ராஜும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி நாலாயிரம் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலிருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினோராயிரத்தி எழுபத்தி எட்டு ஆகும். ஹம்பக, களுத்துறை, ஹண்டி, இரத்னபுரி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களிலிருந்தும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகார மையமாக விளங்கும் அமைச்சரவை எந்தளவுக்கு தமது பொறுப்புகளை நிறைவேற்றுகிறது என்பதன் அடிப்படையிலேயே அரசாங்கத்தின் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற புதிய அமைச்சரவை அமைச்சர்களுக்கான பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் முடிவுகள் ஒடுக்கப்பட்ட மக்களின் சுதந்திரத்திற்கான அறைகூவலாக அமைந்தது. ஒவ்வொரு துறையிலும் முழு சுதந்திரமும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடனும் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கான சுதந்திரமும் வழங்கப்பட வேண்டும். பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளையும் உறுதிப்படுத்த வேண்டும். இலங்கையை மறுமலர்ச்சி யுகத்தை நோக்கி இட்டுச் சென்று நாட்டு மக்களுக்கு சுதந்திரமான இலங்கை உருவாக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் அதிகாரங்கள் மக்களுக்கு எதிர்மறையாகவே பயன்படுத்தப்பட்டன. எல்லையற்ற அதிகாரம் எம்மை எங்கே கொண்டு செல்லும் என்ற சந்தேகம் சமூகத்திற்கு இருக்கலாம். எங்களிடம் அதிகாரம் உள்ளது. நாம் பெற்ற அதிகாரத்தின் வரம்புகள் எமக்கு நன்றாகவே தெரியும். மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றும் பொறுப்பு இந்த அதிகாரத்துக்கு உள்ளது. ஆணைகள், அரசியல் அமைப்புகள், சம்பிரதாயங்கள் என எந்த வகையிலும் நமக்கு அதிகாரம் வழங்கப்பட்டாலும் அதனை கையாள்வதில் நாம் பொறுப்பு வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. இதன்படி புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை ஜனாதிபதி முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டது. ஜனாதிபதியின் கீழ் மூன்று அமைச்சுக்களும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் கீழ் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உட்பட இருபத்தொரு அமைச்சர்களும் நியமிக்கப்பட்டன. எவ்வாறாயினும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள நிகால் கலபதியை புதிய நாடாளுமன்ற சபாநாயகராக நியமிக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நிகால் கலபதி நாடாளுமன்றம் பிரவேசித்தார். இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நிகால் கலபதி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்திலிருந்து அதிகூடிய வாக்குகளை பெற்ற வேட்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக விழிப்புணர்வு அற்றோர் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் சுகத் வசந்த டி சில்வா பெயரிடப்பட்டுள்ளார். இலங்கை விழிப்புணர்வற்றோர் பட்டதாரிகளின் சம்மேளனத்தின் தலைவர் சுகத் வசந்த டி சில்வா தேசிய மக்கள் சக்தியின் பதினெட்டு உறுப்பினர்களை கொண்ட தேசிய பட்டியல் மூலம் உத்தியோகபூர்வமாக நாடாளுமன்ற உறுப்பினராக பெயரிடப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பலப்பிட்டியவில் பிறந்த சுகத் வசந்த டி சில்வா சிறு வயதிலேயே விளையாடிக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தினால் முற்றாக பார்வையிழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் விசேட இளங்கலை பட்டப்படிப்பை நிறைவு செய்த இவர் தற்பொழுது விழிப்புணர்வு அற்றோர் பட்டதாரிகளின் சம்மேளனத்தின் தலைவராக செயல்படுகின்றார். இலங்கையின் விசேட தேவையுடையோரின் உரிமைகளுக்காக தளராது உறுதியுடன் குரல் கொடுத்த சுகத் வசந்த டி சில்வா இலங்கை வரலாற்றில் முதலாவது விழிப்புணர்வற்றோர் சார்பில் இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். அண்மை கணக்கெடுப்பில் இலங்கையில் ஒன்று தசம் ஏழு மில்லியன் விழிப்புணர்வற்றோர் வசிப்பதாக கணக்கிடப்பட்ட நிலையில் அவர்கள் சார்பில் ஓர் பிரதிநிதி நாடாளுமன்றம் செல்வது விசேட அம்சமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்று முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு இடைக்கால தடை விதித்து உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை சவாலுக்கு உட்படுத்தி அதில் பங்கு பற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் குழுவால் சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்களை பரிசீலித்ததன் பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரதி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய நீதியரசர்கள் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தங்களது கட்சியின் உயர்மட்ட பதவிகளில் விரைவில் மாற்றம் ஏற்படும் என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தமது சமூக ஊடக பக்கத்தில் அவர் இதனை வெளியிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள ஒட்டுமொத்த அரசியல் மாற்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் உள்ளது. அந்த வகையில் புதிய அரசியல் மாற்றத்தினை உள்வாங்கிக் கொண்டு தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணியில் விரைவில் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி மாநாடு ஒன்றை நடத்தி இளைஞர் அணி மற்றும் கட்சியின் உயர்மட்ட பதவிகளிலும் புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்கு அதிகளவில் வாய்ப்புகளை அளிக்கக்கூடிய வகையில் இந்த மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
முப்பது வருடகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எதிர்பார்த்த தென்னிலங்கை அரசியல் கட்சிகளுக்கான வடக்கு மக்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த வெற்றியானது அரசியல் நோக்கத்தை அடைவதற்கான வாக்குறுதியா இல்லையெனில் நேர்மையான செயல்முறையா என்பதனை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை உன்னிப்பாக கவனிக்கும் என அவர் விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடு எதிர்நோக்கும் பொருளாதார சமூக நெருக்கடிகளை நிர்வகிப்பதற்கும் ஜனரஞ்சகமான ஆட்சிக்கும் தேசிய மக்கள் சக்தியின் இந்த வெற்றி பயன்படும் என தாம் நம்புவதாக நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முப்பது வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கட்சி என்ற வகையில் ஒன்றிணைந்து நாட்டை மீண்டும் பிரிவினவாதத்திற்கு இட்டுச் செல்லும் எந்த ஒரு நடவடிக்கையையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை அனுமதிக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு ஜனரஞ்சக அரசியல் கட்சி என்ற வகையில் இறையாண்மையான நாட்டிற்கான தமது கொள்கைகளை வழிநடத்துவதற்கும் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் ஜனரஞ்சக நடவடிக்கைகளுக்கு தயங்காமல் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்ப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்யாவை தாக்குவதற்கு அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்காவின் ஜனாதிபதி ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். அமெரிக்க அதிகாரி ஒருவர் இதனை உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல மாதங்களாக உக்ரைனின் ஜனாதிபதி Vladimir Zelensky A T A C M S எனப்படும் ஏவுகணைகள் மீதான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையிலேயே தற்பொழுது உக்ரைனுக்கு தமது சொந்த எல்லைகளுக்குள் வெளியே தாக்குவதற்கு அமெரிக்காவால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தமக்கு எதிரான போரில் உக்ரைன் மேற்கத்திய நாடுகளின் நீண்ட தூரம் தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்துமாயின் அது நோட்டோ இராணுவ கூட்டணி நேரடியாக போரில் பங்கேற்பதாக அமையும் என ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடின் முன்னதாக எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் ஊடக பிரதானி முகமது அபீப் கொல்லப்பட்டார். லெபனான் நகரிலுள்ள கட்டடம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் போது இவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கட்டிடத்தில் ஹிஸ்புல்லாவின் ஊடக பிரதானி முகமது அபீப் தங்கியிருந்ததாகவும் அவருடன் தங்கியிருந்த மேலும் ஒருவரும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.